வணக்கம் அன்பு நண்பர்களே, நடிகர் விஜய் கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இப்போதைய நிலை என்ன, அதனுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி விஜய் கட்சிக்கு பலம் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறது குறித்து தமிழக காவல்துறையினர், ரொம்ப குறிப்பா உளவுத்துறையினர் ஒரு டீட்டெயிலிங்கான ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட சமர்ப்பிச்சிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் கொஞ்சம் சந்தோஷத்தையும் ரொம்ப அதிர்ச்சியும் கொடுத்திருக்கான் தமிழக அரசுக்கு, ரொம்ப குறிப்பா திமுக முகாமுக்கு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கையில கொடுத்திருக்கக்கூடிய உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்ல என்ன இருக்கு, தாவேக்காவினுடைய பலம் என்ன, பலவீனம் என்னன்னு என்ன சுட்டி காட்டியிருக்காங்க, வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே முழுசா தெரிஞ்சுக்கலாம். தமிழக அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் நீங்க கரூர் சம்பவத்துக்கு முன்பு, கரூர் சம்பவத்திற்கு பின்பு அப்படின்னு இரண்டா பிரிக்கலாம். ரொம்ப குறிப்பா கரூர் சம்பவத்துக்கு பின்பு அங்க 41 பேர் உயிரிழந்த பின்பு நடிகர் விஜய் அவர்கள் ரொம்ப தீவிரமா களமாடலை. அதற்கு முன்பு வார வாரம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகள்ல நடிகர் விஜய் வெளியில களத்துக்கு வந்திருந்தாரு, மக்களை சந்தித்திருந்தார், மக்களை தேடிய ஒரு பயணமும் மேற்கொண்டிருந்தார். அந்த பயணம் எல்லாம் இப்ப நடக்கிறதும் இல்லை. இந்த சூழல்ல தான் நடிகர் விஜய்க்கான செல்வாக்கு எப்படி இருக்கு கரூர் சம்பவத்துக்கு பின்பு அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்புன்னு சொல்றதை விட இது உளவுத்துறை எடுக்கக்கூடிய ஒரு டீட்டெயிலிங் ரிப்போர்ட் அப்படின்னே சொல்றாங்க. உளவுத்துறை எடுத்த அந்த டீட்டெயிலிங் ரிப்போர்ட்ல என்ன வந்திருக்கு அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுல திமுக முகாம் சாக்காகிற மாதிரி ஒரு விஷயமும் குறிப்பிடப்பட்டிருந்துச்சாம். அதாவது திமுக கூட்டணியை எதிர்கொள்கிற ஆற்றல் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக பாஜக அலையன்ஸுக்கு இல்லை அப்படின்னு வந்திருக்கு. சரி, அது ஒரு பக்கம். அதே நேரத்துல அதிமுக பாஜக தவெக இப்படி ஒரு அணி உருவாச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கப்பட்ட அந்த கருத்து கணிப்புல அதிமுக தவெக பாஜக அணி உருவானா அதனால திமுகவுக்கு எந்த சேதமும் இருக்காது அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. ஏன் இப்படி ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்கன்னா, விஜய் தன்னுடைய அரசியல் கட்சி பயணத்தை தொடங்குகிற பொழுதே என்னோட கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லி தான் தொடங்குறார். அப்ப கொள்கை எதிரி பாஜக என்பது ஒரு நிலை. அப்ப பாஜகவோட அவர் மீண்டும் கைகோர்த்துட்டா தமிழ்நாட்டுல கிறிஸ்தவ முஸ்லிம்கள் ஓட்டு மட்டும் ஒரு 12 முதல் 13% இருக்கு. இந்த ஓட்டு ஆட்டோமேட்டிக்கா எங்க போய் சேவ் ஆயிரும், அப்படியே திமுக கூட்டணி பக்கமா போயிரும். ஏற்கனவே திமுக கூட்டணி தான் சிறுபான்மையினர் ஓட்டுகளை மொத்தமா கையில வச்சிருக்காங்க. சோ விஜய் தனித்து நின்றா சிறுபான்மையினர் ஓட்டுகள் பிரியும். அதே விஜய் அதிமுக தவெக பாஜக என்கிற கூட்டணியில் போய் சேர்ந்துகிட்டா மீண்டும் சிறுபான்மையினர் ஓட்டு மோடி எதிர்ப்பு அல்லது பாஜக எதிர்ப்பு என்கிற புள்ளியில திமுக கூட்டணிக்கே போகும். அப்ப திமுக கூட்டணியிலையும் சமரசம் இல்லாம திமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணி அப்படியே தொடரும். சோ இது திமுகவுக்கு சாதகமா அமையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திமுகவுக்கு இது எந்த இடத்துல பலவீனப்படுத்தும்னா, பாஜகவை உதறி தள்ளிவிட்டு அதிமுகவும் தவெகவும் ஒரு அணியா சேர்ந்தாங்கன்னா 2011 சட்டமன்ற தேர்தல் போல் ஒரு வலுவான கட்சியாக அதிமுக தேமுதிக எப்படி இருந்துச்சோ அப்படி அது ஒரு பலம் பொருந்திய நிலையில அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது வகையில விஜய் தனித்து நின்றால் எப்படி இருக்கும் அப்படின்னு காத்திருக்காங்க. விஜய் தனித்து நின்றாலும் சிறுபான்மையினர் ஓட்டுகளை அவர் பெருவாரியா எடுத்துருவாரு. இவ்வளவு பெரிய கரூர் சம்பவம் நடந்த பின்பும் கூட, பாஜக அழுத்தம் கொடுத்த பின்பும் கூட அவர் பிஜேபி கூட கூட்டணி போல.
ஸோ விஜய்க்கு எல்லாரும் ஓட்டு போடுவானோ அப்படின்னு அவர்கள் பிரச்சாரம் செய்தால் சிறுபான்மையினர் ஓட்டுகள்ல பெரும்பகுதியும் விஜய் ஈர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுவும் திமுகவுக்கு சவாலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த கருத்து கணிப்புகள்ல இந்த உளவுத்துறையினுடைய ஆய்வுகளை ரிப்போர்ட்ல ஒரு விஷயம் மட்டும் தெளிவுபட அவர்கள் கொடுத்திருக்காங்க முதல்வர் டேபிளுக்கு. தவெக தனித்து நின்றாலும் திமுக ஓட்டை சிதைக்கும், தவெக அதிமுக சேர்ந்து நின்றால் அது ஒரு பலம் பொருந்திய அணியா இருக்கும். அதிமுக தவெக பாஜக என்கிற ஒரு அணியாக அமைந்தால் என்று சொன்னால் அது வந்து சிறுபான்மையினர் ஓட்டுகளை அறுவடை செய்ய முடியாது. அதனால திமுகவுக்கு தான் இந்த வெற்றி எளிதாக இருக்கும் என்பதாகவும் கொடுத்திருக்காங்க. பார்க்கலாம். விஜயை பொறுத்தவரை அவர் சிறுபான்மை பெரும்பான்மை இந்த ஜாதி அந்த ஜாதி என்பதெல்லாம் கிடையாது. அவருக்கு இருக்கிற ஓட் பேங்க் என்பது இளைஞர்களுடைய ஓட்டு, ஜென்சி தலைமுறை ஓட்டுங்கிறாங்க. அந்த ஓட்டு பெருவாரியாக விழுகிற பொழுது அங்கு மதமும் இருக்காது ஜாதியும் இருக்காது என்பதாகத்தான் நாம பார்க்கிறோம். உளவுத்துறையினுடைய இந்த ரிப்போர்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.